Hello friends, welcome to Miya's vlogs. இன்றைக்கி நம்ம மியாஸ் vlogsல ஒரு அருமையான ரெஸ்டாரண்ட் சுவையில் இருக்கக்கூடிய சென்னா மசாலா ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கொண்டைக்கடலை கருப்பு அல்லது வெள்ளை 2 கப், பெரிய வெங்காயம் 2, பெரிய தக்காளி 3, பச்சை மிளகாய் 4, பூண்டு 1 ஸ்பூன் பொடியாக நறுக்குனது, தேங்காய் துருவல் 1 கப், இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், முழு கரம் மசாலா அளவு, தாளிப்புக்கு தேவையான அளவு, மல்லி கருவேப்பிலை சிறிதளவு, மசாலா மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, கரம் மசாலா, முந்திரி பருப்பு, ஜீரகம், சோம்பு, கசகசா, காய்ந்த மிளகாய், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு 2 கப் சென்னாவை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். நான் ஓவர் நைட் ஊற வச்சு அதை எடுத்திருக்கேன். அதை இப்போ நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ கடலை வேகிற அளவுக்கு, அதாவது கடலை முங்குற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து குக்கரை மூடி போட்டு மூடி விசில் போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் தேங்காய் துருவல், 2 வரமிளகா, ஒரு 8லேருந்து 10 முந்திரி பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஏற்கனவே ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருந்த கசகசா, இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடுப்பில் முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாயில் ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதும் ஒரு பிரிஞ்சி இலை, 3 லவங்கம், 3 சின்ன பட்டை, 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1 ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பூண்டு இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக நறுக்கின 2 பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் இப்போ சீக்கிரம் வதங்குறதுக்கு நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உப்பு மசாலாவுக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ உப்பு சேர்த்து வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். நல்லா வெங்காயம் வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம 2ஆக கீறி வச்சுருந்த ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கிறோம். இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிடணும். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த நேரத்தில் நம்ம சென்னாக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கணும். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்கணும். இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விடணும். இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடணும்.
இப்போ மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளியை இதோடு சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கிறோம். இப்போ தக்காளி நல்லாவே வெந்து மசாலாவோட மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த தேங்காவை இதோடு சேர்த்துக்கிடுவோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். முதல்ல நம்ம தேங்காவை அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதே நம்ம மசாலாவோட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிடுவோம். இந்த கரம் மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ எல்லா மசாலாவுமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேன். அதனால் ஒரு 2 கப் தண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்ல மசாலாவோடு சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இது கொதிச்சு வரட்டும். இப்போ குக்கரோட ப்ரெஷர் நல்லாவே ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ கொண்டக்கடலை நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே நல்லா ப்ரெஸ் ஆகுது பாருங்கள். நல்லா பூ போல் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு 2 கரண்டி கொண்டக்கடலை மட்டும் தனியாக எடுத்து அதை நம்ம கொஞ்சம் மேஷ் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஒரு மேஷர் அப்படி இல்லைன்னா நம்ம கைட்டே மசிச்சிடலாம். இது நல்லா சாஃப்டாகவே வந்துருச்சு. ஸோ நம்ம கைட்டே மசிச்சு வச்சுக்கிடுவோங்க. இப்போ மசாலாவும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மசிச்சு வச்சுருந்த கொண்டக்கடலையை இதில் சேர்த்துக்கிடுவோங்க. இது கூடவே முழுசாக வேக வச்சு எடுத்திருந்த கொண்டக்கடலையும் ஒரு கப் சேர்த்துக்கிடுவோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடணுங்க. இப்போது மசாலாவோட கொண்டக்கடலை மிக்ஸ் ஆகி நல்லா கொதிச்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வேக விடணுங்க. இப்போ 7 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ சென்னா மசாலா நல்லாவே ரெடியாகி வந்துருச்சு. இதை நம்ம ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோங்க. இது கூட ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் சுகர் நம்ம இதில் சேர்க்க போகிறோங்க. இது தாங்க இந்த ஹோட்டல் ஸ்டைல் ஃப்ளேவருக்கு காரணமாக இருக்குது. ஸோ நீங்கள் இதை சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே இதோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டோம்னா சூப்பரான சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க.
ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃப்ளேவரில் ஒரு அருமையான பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான சென்னா மசாலா ரெசிபி பார்த்தாச்சுங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா நீங்களே அடிக்கடி செய்யணும்னு நினைக்கிற அளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்குங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் சென்னா மசாலா எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Audio Jungle.